பீகாரில் நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை வெளியிட தேர்தல் ஆணையத்துக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. பீகாரில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொண்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் வழக்கு தொடர்ந்தன. இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் சூரியகாந்த், ஜாய்மாலா ஆகியோர் அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது பீகார் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் பேரின் விவரங்களை தேர்தல் ஆணையம் அதன் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்குள் வெளியிட நீதிபதிகள் அதிரடி உத்தரவு பிறப்பித்தனர். மேலும் இது தொடர்பான அறிக்கையை இருபத்தி இரண்டாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தினர். மக்கள் தெளிவு பெறவும் திருத்தங்களுக்கு விண்ணப்பிக்க ஏதுவாகவும் நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களின் விவரங்கள் குறித்த வெளிப்படை தன்மை தேவை எனவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் ஆதார் கார்டுகள், இபிக் நம்பர்களை செல்லுபடியாகும் ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்தை நீதிபதிகள் அறிவுறுத்தினர்.